இறைச்சிக்காக மாடு விற்பனைக்கு தடை விதித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக தமிழக தலைவர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
தேவைப்பட்டால் அதை அந்த மத்திய அரசுடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு சட்டமன்றத்தில் அதற்கான நடவடிக்கை எடுப்போம்.
ஆளுங்கட்சியை சார்ந்த இரு அணிகளும் மத்திய அரசின் பிடிகளுக்குள் சிக்கியிருக்கிறது, அவர்கள் ஆட்டுவிக்கிறபடி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று மட்டும் தெரிகிறது. அதனால்தான் இந்த மாட்டிறைச்சிக்கு தடை விதிக்கப்பட்டதை கூட புதுச்சேரி முதல்வரால் எதிர்க்க முடிகிறது, கேரள முதல்வரால் எதிர்க்க முடிகிறது, தமிழக முதல்வரால் எதிர்க்க முடியவில்லை என்பது வெளிப்படையாக தெரிகிறது.
நாம நம்முடைய சுதேசி பசு இனத்தை பாதுகாக்கிறதுக்கும் கூட இந்த சட்டம் அவசியம். ஆகவே அரசாங்கம் தன்னுடைய அதிகாரத்திற்குட்பட்ட ஒரு விஷயத்துல சட்டம் கொண்டு வந்திருக்கு. ஆகவே அந்த சட்டத்தை ஏற்று நடந்து கொள்வதுதான் ஒரு ஒரு லா அபைடிங் சிட்டிசனுக்கும் கடமை.
அதாவது என்னுடைய அடிப்படை உரிமை, நான் என்ன உணவு சாப்பிடணும்னு எனக்கு எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் நான் சாப்பிடணும். அரசாங்கம் இதுதான் சாப்பிடணும், இந்த மொழி தான் பேசணும், இந்த சாமி தான் கும்பிடணும்னு சொல்றதெல்லாம் தப்பு. அதெல்லாம்.
ஒன்றும் தப்பே இல்லை. அனிமல்ஸ்க்கு சேஃபாக வச்சிருங்க நீங்கள். ஆனால் வந்து ஆளுக்கு கூட சேஃபாக வச்சிடணும். Because இது தப்பு தப்பு சொல்லிட்டு அவங்க வந்து ஹியூமன் பீயிங்ஸில் அட்டாக் பண்ணுறாங்க.